ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம Bigg Boss Tamil season nine episode number sixty seven பற்றி பேசுவோம்.
சொல்லு.
பேசாதீங்க, மைக் போடுங்க.
ரெண்டு பேரும் ஜாக்கிங் போகிறாங்களாம். கரெக்டாக அது கேப்டன் எதிர்க்கவே போகிறாங்க, மைக்கு போடாமல். அப்போ நம்ம வினோத் பார்த்து இப்போ சொல்லுங்கள் மைக் போட சொல்லி அப்படின்னு ஜடமாடியாக சொல்கிறாரு. நம்ம கேப்டனும் மைக்கு போடுங்க பாரு கமருதீன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏங்க இவங்க என்ன சொன்னாலும் திருந்துற ஜென்மமே இல்லைங்க இவங்க.
மைக் போட்டுட்டு
மைக்கு போட்டு ஓடலாம்ல, கரெக்டு தான், ஓடலாம் தான். ஆனால் அதை நாங்கள் பண்ண மாட்டோமே. அதை நான் பண்ணிட்டோம்னா அப்புறம் மற்றவங்களுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. பிக் பாஸ் ஆகுது இல்லை மக்களாவது இல்லை விஜய் சேதுபதி ஆகுது, யாரை பற்றியும் எங்களுக்கு கவலை இல்லை. நாங்கள் பண்ணுறத பண்ணுவோம், எவனாவது என்ன வேணாலும் கேளுங்கடா, நாங்கள் பார்த்துக்கிறோம்டா.
அம்மு ப்ளீஸ், இதனால என்ன நடந்திருக்குன்னு நீங்க பார்த்துருக்கீங்களா? எல்லா
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
சொல்லுவான். நான் யாரா சொல்றதுக்கு?
கமருதீன் சொல்கிறாப்புல, விக்ரம் இருக்கான், நம்ம ஒழுங்காக நடந்துப்போம், அவன் எதிர்க்க தானே நம்ம இந்த மாதிரி நடத்திக்கணும் அப்படின்ட்டு எவ்வளோ திமிரு பாருங்க இந்த பார்வைக்கு. ஆக்சுவலாக கமுக்கு நல்ல பேர் இருந்ததுங்க சில வாரங்கள். அந்த வாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இவர் வந்து பாரு கூட சேர்ந்துருக்க மாட்டார். எப்போ பாரு கூட சேர்றாரோ அப்போல்லாம் இவர் கெட்ட பேர்.
என்னன்னு?
டீ கிடைக்கல, காஃபி கிடைக்கலன்னு உரண்டு இருக்கான்.
ஆக்சுவலாக பாரு ஒரு விதத்தில் பாராட்டினவன். என்ன என்னடா நீ இப்படி சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் சீசனில் நம்ம பார்த்ததே இல்லைங்க. எல்லா வில்லி கேரக்டரையும் தூக்கி வாயில் சாப்பிட்டாங்க இந்த பாரு.
விக்கல்ஸ் இருக்கான்.
ஏ, அவன் அவன் முன்னாடி தான்டா பண்ணணும்.
விக்ரமுக்கெலாம் இவங்க பயப்படவே மாட்டாங்க. விக்ரமுக்கு பயப்படலாம் கூட பரவாயில்லைங்க, அட்லீஸ்ட் பிக் பாஸ் இல்லை விஜய் சேதுபதி, விஜய் சேதுபதி பிக் பாஸு இவங்கள கூட விடுங்க. ஆனால் அட்லீஸ்ட் இந்த ஊருக்காவது பயப்படணும்ல, சான்ஸே இல்லைங்க இவங்க.
ஊர் எப்படி பாரு, நல்லா இருக்கும். பால் முட்டையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இன்னும் பாரு செஞ்ச தவறுக்கு தண்டனை அனுபவிக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலையே இல்லையே.
பார்க்கலாம். சத்தியமா நான் இப்ப நான் வந்து உங்க One second.
இல்ல, அது எப்படி நீங்க சொல்ல முடியும்? குற்ற உணர்ச்சி
அது எப்படிங்க நீங்கள் சொல்லுவீங்க? நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோங்க, எங்களை யாரும் கேட்க முடியாதுங்க. இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை, பிக் பாஸ் சொல்லியே நாங்கள் கேட்கல, நீங்கள் சொல்லியா கேட்க போகிறோம் அப்படின்ற எண்ணம் தாங்க இந்த பார்வைக்கு.
கண்டஸ்டண்ட்டாவது இல்லை கேப்டன் ஆகுது, எங்கள் வேலையை நாங்கள் பார்ப்போம். உங்களால் முடிஞ்சால் எங்கள் கூட விளையாடுங்க, இல்லைன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தனியாகவே விளையாடிக்கிறோம். எங்களை யாரும் வெளியவும் எடுக்க முடியாது.
இடத்துல சொல்லாதீங்க, அது தப்பு.
அப்படி இல்லாத மாதிரி இருக்கீங்கன்னா
அமித் வந்து இதுக்கு ஒரு தண்டனை கொடுக்குறாருங்க. அதாவது நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வாரம் ஃபுல்லாக பேசக்கூடாது, இதுதாங்க எங்கள் தண்டனை அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ, இதெல்லாம் எங்களால் முடியாது, நாங்கள் இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டோம். சரி ஓகே, ஆல்டர்னேட்டிவ் நான் ஒன்று சொல்கிறேன். அதாவது உங்ககிட்ட மற்றவங்க யாரும் பேசக்கூடாது, அதுக்காவது ஓகேவா? ஐயோ, அதுக்கும் எங்களால் முடியாது.
பஞ்சாயத்து பேச நான் இருக்கேன், நீ யாரா குறுக்க பேசுறதுக்கு? அடிச்சா மீச பிச்சுட்டு போய் உட்கார்றா.
கண்டிப்பா எங்களால முடியாதுங்க. இது இது என்ன ரெண்டு
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர்ற.
பேசணும், எது பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இங்க யாருக்கும் எந்த ரைட்ஸுமே கிடையாது.
எப்படி தாங்க இவ்வளோ தைரியமாக இப்படி பேசுகிறாங்கன்னே தெரிலங்க. அதுக்கே ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப்.
சூனாப்பானா, சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
இது house cleaning and bathroom cleaning, இது இதுக்காவது கட்டுப்படுறீங்களா?
கடைசியில் அமித் ஒரு அப்ளிகேஷன் வைக்கிறாரு. சரி, நீங்கள் எதுக்கும் நீங்கள் கேட்கல, அட்லீஸ்ட் சமையல் தவிர மற்ற எல்லா வேலையும் செய்கிறீங்களா அப்படின்ட்டு. அதுக்கு பார்வதி என்ன சொல்கிறாங்க, நான் சமையல் பண்ணுறேன் அப்படின்ட்டு சிரிச்சுக்கிட்டே வெக்கமே இல்லாமல் சொல்கிறாங்க. அதுக்கு சமையல் மட்டும் வேணாம், மற்ற எல்லா வேலையும் செய்யுங்க அப்படின்னு அமித் சொல்கிறாரு.
நான் பச்சை தண்ணி தவிர வேற எதுவுமே சாப்பிட
அமித் கடைசியாக ஒரு முடிவு எடுத்துட்டார். நான் வந்து உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், பச்சை தண்ணி தவிர வேறு எதுவுமே நான் சாப்பிட போகிறது இல்லை அப்படின்ட்டு. உடனே எல்லா ஹவுஸ்மேட்ஸும் அங்கங்கே படுத்துட்டாங்க, நாங்களும் அப்படியே இருக்கிறோம் அப்படின்ட்டு. பா அமித் பார்த்தாரு, பயந்துட்டார் அவர். ஆஹா, இது வேலைக்கு ஆகாது, இது வந்து பிக் பாஸ் ரூல்ஸ் அகெயின்ஸ்ட்டுன்னு உடனே அது வாபஸ் வாங்கிட்டார்.
மென் கார்டு யூஸ் பண்ணி இங்க விளையா விளையாண்டு மத்தவங்களோட ஃபீலிங்ஸ்ல விளையாடுறோம்.
ஒரு வழியாக அந்த பாரு கமருதீன் லீலைகளை முடிச்சுட்டு வாங்கடா நம்ம டாஸ்க்கு போகலான்னு பிக் பாஸ் டாஸ்க்கு கூட்டின்னு வந்துட்டார். இங்கே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிரையை கூப்பிட்டு உட்கார வச்சு உங்கள் டாஸ்க் லெட்டரை படிங்க, உங்களுடைய கேஸ் படிங்க அப்படின்ட்டு. இந்த ஆதிரை பார்த்தீங்கன்னா இந்த ரீஎன்ட்ரி கொடுத்ததுலேருந்து இந்த எஃப்ஜேவையே பேசினதுங்க, வேறு எதுவுமே இல்லைங்க உங்களுக்கு.
I am genuinely very sorry.
Okay.
இங்க வா. யாருக்காரப்பே?
இதில் ரூல்ஸ் எப்படின்னா ஜட்ஜு அப்புறம் அட்வொகேட்டு இவங்களே வந்து செலக்ட் பண்ணணும். எஃப்ஜேவோட அட்வொகேட் வந்து விக்ரம், ஜட்ஜு வந்து அமித். ஆதிரையோட ஜட்ஜு வந்து சுபிக்ஷா, அட்வொகேட் வந்து ஆரோரா. ஆதிரை வந்து ஒரு நல்ல பிளான் போட்டாங்க பெருசாக, எப்படியாவது எஃப்ஜேவை இன்றைக்கி தலைகுனியே வச்சு
கேஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா நான் இனிமே நான் entertain பண்ண மாட்டேன் பாத்துக்கோ.
போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ.
சுத்த கிறுக்கு பயலா.
குற்றம் பண்ணவரே அவருடைய குற்றத்தை ஒத்துக்கினதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அங்கே கோர்ட்டில் என்ன வேலை இருக்குது? ஜட்ஜுக்கு என்ன வேலை இருக்குது? தீர்ப்பு மட்டும்தான். தீர்ப்பும் சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஜட்ஜு என்னதாங்க பண்ணுவார்? ஆ அது எப்படி நீ சொல்லலாம், அவன் வந்து இன்னும் நிறைய பேசியிருக்க வேண்டும், நீ இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்க கூடாது அப்படின்னு அப்படியே புலம்புறாங்க.
பிக் பாஸ் கோர்ட்டு கோர்ட்டை தான் மதிக்கணுங்க. அது பிக் பாஸ் கோர்ட்ல ஹவுஸ்.
இந்த டாஸ்கோட மீனிங்கே முதல்ல இவங்களுக்கு தெரியலங்க. அதாவது லிவிங் ஏரியா முன்னாடி வந்து நின்று ஒஸ்ட்டு பெஸ்ட்டு சொல்கிற டாஸ்க்காக இது. இது வந்து கோர்ட் சீன் டாஸ்க்கு. இங்கே வந்து விக்டீமு அப்புறம் குற்றம் சுமத்தினவர். இதில் வந்து விக்டீமே குற்றத்தை ஒத்துக்கிட்டார். இதுக்கப்புறம் அங்கே ஜட்ஜுக்கு வேலையே இல்லை, அவ்வளோதான். அவர் தீர்ப்பு சொல்லி முடிச்சிட்டாரு. இதில் வந்து இன்னும் நிறைய எக்ஸ்போஸ் பண்ணிக்கணும். என்னத்தை எக்ஸ்போஸ் பண்ணுறது?
சாரி, சரி, சாரி.
தயவு செஞ்சு.
சாரி.
சரி, ஓகே.
இங்க வா. யாருக்காரப்பே?
சத்தியமாக ஃபீலிங்ஸ் வச்சு விளையாடணும், விளையாடல.
ஏங்க இவனை என்னங்க சொல்கிறது? இவன் திருந்தவே மாட்டாங்க. எவ்வளோ அடி வாங்கினாலும் இவன் இந்த வேலை செஞ்சுட்டே தான் இருப்பாங்க. இவனுக்கு வேறு எந்த விளையாட்டும் தெரியலன்னு நினைக்கிறேன். சரி விடுங்க, இவனை பற்றி திருப்பி திருப்பி பேசினா நம்ம தான் பைத்தியக்காரன் ஆகணும்.
இது ஒரு தொலைக்காட்சி என்றும் பாராமல் எல்லாரும் இந்த ஷோவை பார்ப்பாங்க.
அடுத்த கேஸுங்க. இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கும் பாருக்கும். பாரு வந்து கேஸ் கொடுக்குறாங்க எஃப்ஜே மேலே. அதாவது ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு டாஸ்க் நடந்திருக்கும். அந்த டாஸ்கில் அமித்தும் பாருவும் கொஞ்சம் அப்படியே க்ளோஸாக இருக்கிற மாதிரி, அது வந்து ஒரு ஃபன்னாக தாங்க அமித் விளையாடிருப்பார். அதை வச்சு இங்கே ஒரு ப்ளே பண்ணுறாங்க பாருங்களேன்.
அமித்தை எங்களிடம் இருக்கும் நட்பை கொச்சைப்படுத்தி கலாய்த்து பேச.
இந்த கேஸை எஃப்ஜே ஈஸியாக ஜெயிச்சிடலாங்க. இந்த டாஸ்க் நடக்கும்போதே இது ரெண்டு பேருமே பேசி முடிச்சிட்ருப்பாங்க, இதுக்கப்புறம் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு. ஆனால் பாரு இது வேணும்னே இவனை அட்டாக் பண்ணணுன்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு மேலே இந்த கேஸை கொண்டு வந்தாங்க. இந்த கேஸு வந்து வாதாடும்போது எஃப்ஜே ஈஸியாக இதை வந்து சூப்பராக சால்வ் பண்ணிடலாம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஏற்கனவே நாங்கள் ஃபன்னாக அப்போவே முடிச்சிட்டோம், இதை மறுபடியும் இப்போ கொண்டு வந்து அமித் பேரை இவங்க தான் கெடுக்கிறாங்க அப்படின்ட்டு ஈஸியாக அப்படியே திருப்பி விட்டுருக்கலாம். கண்டிப்பாக இவர் ஜெயிச்சிருக்கலாம். ஆனால் அதை விட்டு தவளை தன் வாயாலே கெடுன்ற மாதிரி, ஆமாம் நான் சொன்னேன் ஃபன்னு தான் சொன்னேன் அப்படின்ட்டு சொன்னதுக்கப்புறம் ஜட்ஜு ரெண்டு பேருமே பாருக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லிடுவாங்க. அவ்வளோதாங்க, இதோட இன்றைக்கி பிக் பாஸ் முடிஞ்சிருச்சு. என்னுடைய வீடியோவை பிடிச்சிருந்தா எனக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.